அர்ஜுனுக்கும் இந்திரஜித்துக்கும் நடந்த போரில் வெல்வது யார்? போட்டியின் கட்டுப்பாடுகள். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரை தனது தேரோட்டியாக கொண்டிருக்கவில்லை. மேலும் அவர் நான்கு வெள்ளை குதிரைகள் மற்றும் ஹனுமான்ஜி இருக்கும் ஒரு கொடியுடன் தெய்வீக ரதத்தை பயன்படுத்தவில்லை. நிகும்பிலா தேவியின் யாகத்தை வெற்றிகரமாக முடிக்கவில்லை. பிரம்மா வாக்களித்த தெய்வீக ரதத்தில் இந்திரஜித் ஏறவில்லை. போட்டி ஆரம்பம். அர்ஜுனன் மகாரதி வகையைச் சேர்ந்தவன். ஒரே நேரத்தில் இரண்டு மகாரதிகளுடன் சண்டையிடும் திறன் கொண்டவர். மறுபுறம் இந்திரஜித் அதிமகாரதி என்று வகைப்படுத்தப்பட்ட ஒரே போர் வீரர். சொல்லப்போனால் ஒரு அதிமகாரதி ஒரே நேரத்தில் பன்னிரண்டு மகாரதி வீரர்களுடன் சண்டையிட முடியும். அர்ஜுனன் கொடிய பிரம்மாஸ்திரம் உட்பட பல தெய்வீக ஆயுதங்களின் அறிவை பெற்றிருந்தான். மேலும் அவன் சிவபெருமானின் பெரும் அழிவை உண்டாக்கும் பாசுபதாஸ்திரத்தையும் இறைவனிடமிருந்தே பெற்றிருந்தான். வருணதேவ் பரிசளித்த அவரது அம்பரா தூணியில் அம்புகளுக்கு பஞ்சமே இல்லை. அவர் ஏந்திய காண்டீவ வில் அழிவற்றது. இந்திரஜித் தனது சகாப்தத்தின் சக்தி வாய்ந்த போர் வீரராகவும் சிவபெருமானின் சீடர், அதாவது பகவான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பகவான் பரசுராமரை தவிர பிரம்மாஸ்திரம், வைஷ்ணவாஸ்திரம் மற்றும் பாசுபதாஸ்திரம் ஆகிய மும்மூர்த்திகளின் மூன்று இறுதி ஆயுதங்களை வைத்திருந்த ஒரே போர் வீரராகவும் கருதப்படுகிறார். இந்திரஜித் ராமரையும் லட்சுமணனையும் நாகபாஷால் கட்டினார். இந்திரஜித் மற்றும் அர்ஜுனன் இருவரும் சந்தேகத்திற்கு இடமின்றி அந்தந்த காலங்களில் மிகவும் சிறந்த வில்வித்தை வீரர்கள் மற்றும் போர் வீரர்கள். விராட போரின் போது பீஷ்மர், துரோணர், அஸ்வத்தாமா, கிருபா, துரியோதனன் தலைமையிலான குரு படைகளை அவர் தனியொருவராக தோற்கடித்தார். இந்திரஜித் ஒரு தேர்ந்த மந்திரவாதியாக அவரது திறன்கள் மற்றும் வான்வழி போர் திறன் ஸ்ரீ ராமர், லட்சுமணன் மற்றும் ஹனுமான்ஜியை குழப்பியது. காண்டவ தகன் அத்தியாயத்தின் போது அர்ஜுனன் இந்திரனை தோற்கடித்தான். ஆனால் அவனுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தார். அவர் எந்த வடிவத்திலும் இருப்பது வெற்றிக்கு உத்தரவாதம் என்றாலும் அது எந்த வடிவத்திலும் அர்ஜுனனின் வீரத்தை களங்கப்படுத்தாது. எல்லாவற்றிற்கும் மேலாக காண்டீப வில்லை வெற்றிகரமாக பயன்படுத்த எல்லோராலும் முடியாது. அரசன் ராவணன் மூன்று உலகங்களையும் வெல்ல முடிவு செய்தபோது அவர் தேவதைகளுடன் கடுமையான போருக்கு மத்தியில் இருந்தபோது இந்திரனால் சிறைபிடிக்கப்பட்டார். இளமையின் வாயிலில் இருந்த ஒரு இளைஞர் தனது சூனியத்தையும் போர் திறன்களையும் பயன்படுத்தி தனது தந்தையை விடுவித்தார். வலிமை மிக்க ஐந்தாவது யானையின் தந்தம் ஒன்று வெளியே எடுக்கப்பட்டு அதில் சவாரி செய்யும் இந்திரனை அந்த இளைஞன் பூமியில் வீசியதோடு தனது தந்தையை விடுவித்தான். இந்திரனை கைதியாக பிடித்துக் கொண்டு தன் நாட்டிற்கு முன்னேறினான். சொர்க்கத்தில் ஒழுங்கை காப்பாற்ற பிரம்மதேவன் தலையிட்டு அந்த இளைஞன் மேகநாதரை இந்திரஜித் என்ற பட்டத்துடன் வாழ்த்தினார். இந்திரஜித் எல்லா அம்சங்களிலும் அர்ஜுனனை மிஞ்சிவிட்டார் என்பது தெளிவாகிறது. போராட்ட களத்தில் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தால் இந்திரஜித்தின் அதிமகாரதி என்ற அந்தஸ்து மட்டுமே அர்ஜுனனின் முயற்சிகளை தடுக்க போதுமானதாக இருக்கும். அர்ஜுனன் தன் பராக்கிரமத்தால் இந்திரஜித்தை பின்னுக்கு தள்ளுகிறான் என்று வைத்துக் கொண்டால் இந்திரஜித் தனது சூனியத்தை மேற்கொள்ள முழு வானர இராணுவத்துடன் ராமர் மற்றும் லட்சுமணன் கூட எதிர்கொள்ள கடினமாக இருந்தது. ஒருவேளை ஸ்ரீ கிருஷ்ணர் தேரோட்டியாக இருந்திருந்தால் அர்ஜுனனின் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கும். அதிமகாரதி வகுப்புக்கு மேலே மற்றொரு வகை வீரர்கள் உள்ளனர். மகா மகாரதி வகுப்பில் மகாசக்தி, சிவன், விஷ்ணு, பிரம்மா, விநாயகர், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் அடங்குவர். இந்த வகுப்பில் மரண களத்தில் யாருமில்லை என்பது தெளிவு. எனவே மனிதர்களில் இந்திரஜித் சிறந்த போர்வீரன் என்பது தெளிவு.